நம்ம நினைக்கிறோங்க, சிறைக்கு உள்ளே போகும்போது மிக மிகப்பெரிய மனத்தாக்கம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அதற்கு மாறாக விடுதலையாகும் போதுதான் மிகப்பெரிய மனத்தாக்கம் இருக்கும். நான் சிறைக்குள்ள பணியாளர் ஆகும்போது போகும்போது என்ன ஒரு எண்ணத்தில் இருந்தேன்னா, கடுமையான குற்றம் செஞ்சவங்களை கடுமையாக நான் இது நடத்தணும். ஒரு சூழல் என்னை என்னை எப்படி மாத்துச்சுன்னா, உறவுக்காரர்களுக்குள்ள சண்டை. இந்த சண்டையில வந்து ஒருவர் குடும்பத் தலைவரை மர்டர் பண்ணிடுறாங்க. இந்த சின்ன பையன் ஒருத்தன், ஆமாம், சின்ன வயசு இது பண்ணிடுறாங்க. இப்போ என்னாச்சு, சிறைக்குள்ளே வந்துடுறாங்க. இப்போ அந்த இறந்து போனார் பாருங்க, அவரோட பொன் பெ பெண் பிள்ளைகளும் இப்போ வாலிப வயதுக்கு வந்தாச்சு, திருமண வயதுக்கு வந்தாச்சு. இப்போ உள்ளே வந்த அந்த சிறைவாசி சொல்றாரு, ஐயா நடந்தது நடந்து போச்சு, இப்போ அவங்களுக்கு அப்பா இல்லை, என்னோட பையன் நல்ல வேலையில் இருக்கான், தயவு செய்து கொஞ்சம் அவங்ககிட்ட பேசி என்னோட பையனுக்கு அந்த பொண்ணை கொடுக்க சொல்லுவீங்களா? நான் பணியில் இருக்கும்போதே ஒரு சிறைவாசி விடுதலை பண்றாங்க. பண்ணிட்டு ஒரு ஒரு வாரத்துல மறுபடியும் அந்த சிறைவாசி லைஃப் லைஃப் டைம் கழிச்சு வருங்க. ஒரு ஆயுளை கழித்தவர் வெளியே போறாரு, அடுத்த வாரத்துல உள்ள வந்துட்டாரு. அவர் தனியா கூப்பிட்டு போய் விசாரிச்சேன். அவர் என்ன சொல்றாரு, மனிதனுக்கு முக்கியமான ஒன்று அன்பு காட்டுதல், அதுதான் முக்கியமுங்க. அப்புறம் அங்கீகரித்தல். நீங்க பாத்தீங்கன்னா இதுல விஞ்ஞானபூர்வமாக அந்த மாஸ்லோஸ் பிரமிடுன்னு ஒரு இது சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கு தே அடிப்படை தேவைன்றது உணவு, இருப்பிடம், பாதுகாப்பு, இது இது போக லவ்டு டு பி லவ்டு, அதாவது நேசிக்க தான் பிறர் தானே நேசிக்க, தான் பிறரை நேசிக்க.
சிறையில் ஒரு நீண்ட கால அனுபவம் இருக்குது, கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே நீங்கள் சிறை.
ஆமாங்க, ஆமாம்
ஸோ அதனால் உங்களுக்கு சிறைவாசிகளோட மனநிலை, அவங்க எப்படி நடந்துக்குவாங்கங்கிறது நிறைய விஷயங்கள் தெரியும். நீங்கள் அவங்கள பற்றி பிஹெச்டியும் பண்ணியிருக்கீங்க வந்து.
ஆமாம் ஆமாம் ஆய்வு பண்ணியிருக்கேன்.
ஆமாம் சார்.
அதாவது இந்த இந்த ஆய்வுன்றது வந்து நான் சிறைக்குள்ள பணியாளர் ஆகும்போது போகும்போது என்ன ஒரு எண்ணத்தில் இருந்தேன்னா, கடுமையான குற்றம் செஞ்சவங்களை கடுமையாக நான் இது நடத்தணும். பேயிங் இன் their coin, அதாவது அவங்களோட இதில் நாணயத்தில் நாம் அவங்களுக்கு கொடுத்தா தான் சரியாக இருக்கும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இருந்தேன். ரொம்ப நாளாக அந்த மாதிரியாக கடுமையாகத்தான் இருந்தேன். ஒரு சூழல் என்னை என்னை எப்படி மாத்துச்சுன்னா, ஒரு நாள் வந்து நம்ம தலைமைச் செயலகத்துக்கு போகும்போது என் வண்டி ஒரு இடத்துல வந்து பிரேக் டவுன் பிரேக் டவுன் ஆகி நிற்குது. அப்போ ஒரு ஒருத்தர் வந்து சைக்கிள் போகிற வந்து என்னன்னு சொல்கிறாரு, ஐயா வணக்கம்னாரு. என்னன்னு தம்பி சொல்லுங்க அண்ணா. ஐயா நீங்கள் எப்பவும் மாதிரி பேசுவீங்க, ஆனால் அது எனக்கு பேசுனது மாதிரி இருந்தது. அதனால நான் வந்து இது சிறைக்கு போகும் பழக்கத்தையே விட்டுட்டேன், புது வாழ்க்கை வாழ்கிறேன். ஏன் என்னப்பா அப்படின்னா, அது நீங்கள் இல்லைங்க, இந்த மதர்ஸ் டே அப்போ வந்து நீங்கள் ஒரு இது சொன்னீங்க, எல்லா பிளாக்கும் வந்து சொன்னீங்க, ஆனால் அந்த என்னோட பிளாக் வந்து தொகுதியில் வந்து சொல்லும் பொழுது எனக்கு சொன்னது போல இருந்தது அப்படின்னு சொன்னார். அப்போ நான் யோசித்தேன், அதாவது மிக கடுமையாக நடப்பதை விட அன்பாக நடத்துவது பெருமையான நிச்சயமாக நிறைய பேர் திருத்துமுங்க. யாருக்கிட்ட கடுமையாக நடக்கணும்னா அந்த கடுமையான சூழலை இப்படித்தான் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா அப்படித்தான் நம்ம பண்ணி ஆகணும். அதனால அன்பே மிகப்பெரிய ஆயுதமுங்க. ஆயுதம் மற்ற ஆயுதங்கள் தோற்கும் இடத்தில் அன்பு வெல்லும். அதுதான் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, there is more power in the blooming of a flower than the booming of a gun. அதாவது மெல்லன மொட்டவிழும் மலரில் இருக்கின்ற ஆற்றல் மிக அதிக பயங்கரமாக வெடிக்கின்ற ஒரு அணுகுண்டில் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த மெல்லன அப்ப அது என்ன ரெப்ரசன்ட் பண்றாங்கன்னா அன்புக்கு அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குன்னு சொல்றாங்க. அதனால பெரும்பான்மையான எண்பது விழுக்காடு சிறைவாசிகளை அன்பால் திருத்தலாம். மீதம் இருக்கிற இருபது விழுக்காடு சிறைவாசிகளுக்கு தான் கடுமையான தண்டனைகள் தேவையாக இருக்கிறது.
உங்களோட நீண்ட பணிக்காலத்துல நிறைய அனுபவங்களை நீங்க தாண்டி வந்திருப்பீங்க சார். ஸோ அதுல வந்து இன்னைக்கும் மறக்க முடியாம இருக்கிறது என்னன்னா சார் சொல்ல முடியுமா?
ஆமாங்க, நெகிழ்வான சம்பவங்கள் நிறைய நெகிழ்வான சம்பவம் இருக்குங்க. இப்போ அதுல ஒண்ணுங்க, அதாவது நான் வெள்ளூர்ல சிறை அலுவலராக பணியில் இருக்கும்போது ஒரு நிகழ்வு, அதாவது சினிமா துறையை சார்ந்த இந்த காஸ்டியூம் டிசைனர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவர் அந்த கலைஞர் ஒருத்தர் வந்து ஒரு வழக்கில் ஒரு சின்ன குழந்தையை மர்டர் பண்ணதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டு அந்த வழக்கில் உள்ளே வந்திருக்காரு. உள்ளே வந்திருக்காரு. உள்ளே வந்து இருக்கும்போது ஒரு ஒன் இயரில் வந்து அப்பீல் பண்ணுறாரு. இங்கே ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் பண்ணுறாரு. அவர் தண்டனையை வாங்கிட்டு உள்ளே வந்தாச்சு. அப்போ உடனே வந்து அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே ஹைகோர்ட் இதில் வந்து அப்பீல் பண்ணுறாரு. அப்பீல் போயிட்டு என்னாச்சு, மறுபடியும் அது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. லைஃப் லைஃப் டேர்ம் வந்து ஆயுள் தண்டனையை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அப்போ அன்றைக்கு வந்து அவர் சொல்கிறாரு, ஐயா நான் வந்து மறுபடியும் இது மேல்முறையீடு போகிறேன், சுப்ரீம் கோர்ட் போகிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு சின்ன உதவி செய்யுங்க ஐயா. என்னென்னா எனக்காக என்னோட மாமன் மகள் எனக்காக ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கிறோம், ஏற்கனவே ரெண்டு பேரும் திருமணம் செய்வதாக முடிவு செய்திருந்தா உள்ளே வந்திருந்தனால நாங்கள் அது பண்ண முடியல, இனி இதற்கு மேலே நான் வந்து அவளை காத்திருக்க சொல்லக்கூடாதுங்க ஐயா, அதனால தயவு செய்து ஒரு சிறப்பு நேர்காணலுக்கு எனக்கு அனுமதி வழங்கணும். சரி அப்போ ஒரு லெட்டர் போட்டு அவங்க மாமன் மகளை வர சொல்கிறாங்க. அப்புறம் அந்த நெருக்கடியை நிறைய பிரிசனரோடு சேர்ந்து அது பேச முடியாது. அதனால என்னோட இதில், அதாவது சிறை அலுவலர் அலுவலகத்துக்கு வந்து அவங்களை உட்காந்து பேச சொல்கிறோம். அப்படி சொல்லி அந்த பொண்ணு வந்து இல்லை ஒத்துக்கிறேன், நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி உங்களுக்காக காத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிற. அப்படி இவர் இல்லை வேண்டாம், ஏன் உன்னோட வாழ்க்கையை தொலைக்கிற, வேண்டாம், நீ வந்து வேற திருமணம் பண்ணிக்கணும். இப்போ நானும் யோசித்தேன், அவன் எவ்வளவு பக்குவப்பட்டு சொல்கிறாரே, இதுவும் வந்து நடைமுறை வாழ்க்கைக்கு இது சரியான ஒன்று தான். இவர் எப்போ இவர் விடுதலை ஆகி போய் இதாகிறது சரிதான், நீ செஞ்ச இது வந்து சரிதான்ப்பா, அது மாதிரியே பண்ணிக்கலாம். அப்புறம் சரி அவங்க சமாதானம் பண்ணி அவங்க இதை வந்து மேரேஜ் வந்து வேறொரு மாப்பிள்ளை பார்த்து பண்ணிக்கிறதுக்காக முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ இவரோடது வந்து ஹைகோர்ட்லேருந்து அந்த கன்ஃபார்மான இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. வெளியே வந்து இவங்க திருமண ஏற்பாடு நடந்துட்டு இருக்குது. ஒரு ஆறு மாதம் இருக்கும். இந்த திருமணம் முடிஞ்சு சிறப்பு நேர்காணலுக்காக எங்கிட்ட கே அன்றைக்கே முன்னால் அடுத்த வாரத்தில் வர்றதாக இருக்குதுங்க ஐயா, ஸோ என்னை வந்து பார்க்குறாங்களாம், ஸோ நானும் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி அடுத்த வாரம் அவர் சொன்ன அந்த டேட்டில் காலையில் ஒரு தபால் வருதுங்க சுப்ரீம் கோர்ட்லேருந்து, இவருக்கான விடுதலை. இப்போ நான் என்ன அவருக்கு சொல்ல முடியும் சொல்லுங்க பாப்பா, என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? அவங்க அதாவது அவங்க மேரேஜ் மேரேஜ் ஆகி பொண்ணு மாப்பிள்ளையா அவங்க பார்க்க வர்றாங்க, இவருக்கு அன்றைக்கு விடுதலை. நீ செய்தது சரின்னு நான் ஏற்கனவே ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் நான் அவரை வந்து சொன்ன சமாதானம், அவரை பாராட்டிய விதம் இப்பொழுது எப்படி இருக்கு பாருங்க. எனக்கு அவ் அவ்வளவு மனம் நெகிழ்வாக போச்சு. சே, இதை அப்படியே விட்டிருந்தா ஆறு மாத காலத்தில் இவர் விடுதலை ஆக போகிறவர், நம்ம வந்து அவர் அவரையும் அந்த பொண்ணையும் நம்ம கன்வின்ஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல். ஏன்னா இயற்கை ஓட்டம் எப்படி போகும்னு சொல்லவே முடியாதுங்க. அதனால இது மாதிரி நிறைய தருணம் இருக்கு, நிறைய இந்த இந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம நெஞ்ச உருக்கிற மாதிரி நிகழ்வுகள் நிறைய இருக்குங்க.
அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா சார்? அன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ல முடியுமா சார்? அவங்க வந்தாங்களா அப்புறம்?
ஆமாங்க, வந்தாங்க வந்தாங்க. அந்த சூழல் எப்படி விவரிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம மறுபடியும் திருப்பி போட்டு பா பார்த்தோம்னா நமக்கே ரொம்ப ஒரு அழுத்தமான ஒரு சூழலாக இருக்குது. அப்புறம் மறுபடியும் அவர் வெளியே போயிட்டு வேறொரு திருமணம் செஞ்சிட்டாரு. மறுபடியும் இன்னுமே சிறைவாசிகள், அதாவதுங்க நீங்கள் அதாவது நான் கடுமையாக ஒரு பத்து ஆண்டுகள் மிக கடுமையாக நடந்து கொண்டேன் சிறைவாசிகளோட, மிக கடுமையாக. இவர்களெல்லாம் குற்றம் செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் தயவுதாட்சியமே கூடாது அப்படின்ற மாதிரி நான் நடந்து கொண்டேன். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அல்ல, அதுவல்ல நம்மளோட பணி, அதுவல்ல, அது நம்ம வந்து சீர்திருத்த பணியில் இருக்கிறோம். எங்கே நம்ம வந்து கடுமையான பிரயோகிக்கணுமோ அங்கே தான் கடுமையை பிரயோகிக்கணும் இல்லைங்களா? அதனால வந்து என்னோட அந்த என்னோட சிந்தனையை அப்படியே மா உண்மையாகவே அது ஒரு படிப்பு க பல்கலைக்கழகம்னா அங்கே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு மட்டும் பல்கலைக்கழகம் அல்லங்க, அங்கே பணியாற்றுபவர்களுக்கும் அருமையான பல்கலைக்கழகம் ஒரு சிறைக்கூடம்.
சார், அந்த வகையில உங்களோட வாழ்க்கையை அது எந்த வகையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்ல முடியும்?
இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ நம்ம நாம் உள்வாங்கிக் கொள்வது நாம் ஒரு நிகழ்வை எப்படி எடுத்துக்கொள்கிறோமோ அப்படித்தான் அந்த வெளிப்புற இது வந்து நம்மை தாக்கத்தை ஏற்படுத்துது. ஒரு சாதாரணமாக சொல்ல போனால், ஒரு குளத்தில் இருக்க அருமையான ஒரு மலரை பார்த்தாச்சுன்னா அந்த மலரை பார்க்குற கவிஞன் கவிதையாக படிப்பான். அதே வந்து ஒரு கடைக்கார வியாபாரி இதை பார்த்தாச்சுன்னா இன்னைக்கு விற்கலாம் அப்படின்னு நினைப்பான். ஒரு ஓவியம் பார்த்தாச்சுன்னா அழகான ஒரு ஓவியம் வரைவான் இல்லைங்களா? ஆனால் இதையவே ஒரு சிந்தனையாளன் பார்த்தான்னா கீழே இருக்கக்கூடிய களிமண்ணிலிருந்து வந்தது இல்லையா, அது எவ்வளவு அருமையான மலர், களிமண்ணை பார்ப்பதில்லை மலரை பார்க்கிறேன் அப்படி ஒரு தத்துவவாதி இது பண்ணுவான் இல்லைங்களா? ஆனால் குற்ற குற்றம் நிகழ்ந்த ஒரு சூழல் ஒன்றுதான், சிறைவாசி என்பவன் ஒருவன் தான். ஆனால் நான் நாம் பார்க்கின்ற கண்ணோட்டத்தில் வேறுபடுகிறது இல்லைங்களா? இதே வந்து நீங்க பாதிக்கப்பட்டவராக இருந்தால், if you are a victim, எப்படி இருக்கும் நினச்சி பாருங்க. விக்டிமா இருந்தா. ஆனா இதுல இதுல இன்னொன்று நெகிழ்வான தருணம், இன்னொரு இதை சொல்றேன் பாருங்க. உறவுக்காரர்களுக்குள்ள சண்டை. இந்த சண்டையில வந்து ஒருவர் குடும்ப தலைவரை மர்டர் பண்ணிடுறாங்க. இந்த சின்ன பையன் ஒருத்தன், சின்ன வயசு இது பண்ணிடுறாங்க. இப்போ என்னாச்சு, சிறைக்குள்ள வந்துடுறாங்க. இப்போ அந்த இறந்து போனார் பாருங்க, அவரோட பொன் பெ பெண் பிள்ளைகளும் இப்போ வாலிப வயதுக்கு வந்தாச்சு, திருமண வயதுக்கு வந்தாச்சு. இப்போ உள்ள வந்த அந்த சிறைவாசி சொல்றாரு, ஐயா நடந்தது நடந்து போச்சு, இப்போ அவங்களுக்கு அப்பா இல்லை, என்னோட பையன் நல்ல வேலையில் இருக்கான், தயவு செய்து கொஞ்சம் அவங்ககிட்ட பேசி என்னோட பையனுக்கு அந்த பொண்ணை கொடுக்க சொல்லுவீங்களா? இது இந்த நிகழ்வு வேற ஒரு என்ஜிஓவுக்கு நான் இதை சொல்லி அந்த என்ஜிஓ வந்து இந்த திருமணத்தை நடத்தி வச்சாங்க. அப்புறம் இன்னொரு அருமையான நிகழ்வுங்க, ஒரு சிறை பணியாளர் இவ்வளவு செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியுமுங்க. எப்படின்னா, தனிப்பட்ட ஒரு கோவிந்தராஜனால் செய்ய முடியும் என்றால் எல்லோருமே செய்யலாம். ஒரு சிறைவாசி வந்து அவருக்கு லீவே கிடைக்கலிங்க. என்னை மாதிரி வந்து கல்யாணம் திருமணமாகாத ஒரு இவங்க இப்போ எங்கள் சொந்தத்தில் பெண் இருக்காங்க, அவங்கள இப்போ நான் திருமணம் பண்ணுவதற்காக முன் வரணுங்க. ஆனால் அவங்க வீட்டில் அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதற்கு லீவெல்லாம் வேணும். சரி அப்பா, நான் வந்து as a D I G I can grant you நம்ம ஒன் மந்த் தாராளமாக நான் உனக்கு வந்து திருமணம் இதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி திருமண இதுக்கு அவருக்கு லீவு கொடுத்துட்டேன். அவங்க வீட்டிலேருந்து யாரும் வரல. நம்ம வடபழனியில் வச்சு நானும் என் மனைவியும் இந்த சிறைவாசியினோட பெற்றோராக இருந்து அந்த திருமணத்தை நடத்தி வச்சவங்க. ஸோ அது ஏன்னா சிறைக்குள்ளே வந்து கடுமையாகத்தான் இருக்கணுன்றது இல்லை, மென்மையாகவும் கூட நாம் நம்ம பணியாற்றலாம். ஸோ அவர் இன்னும் அதை பற்றி சொல்லிட்டு இருப்பார். இதே மாதிரி நிறைய நிறைய நிகழ்வுகள் இருக்குங்க.
இது மாதிரி பார்த்தீங்கன்னா, கொலை பண்ணிட்டு சிறைக்குள்ள வரவங்களில் ரெண்டு விதமாக இருப்பாங்க. ஒருத்தர் வந்து நீண்ட காலம் திட்டமிட்டு ஒரு கொலையை செய்யணும் அப்படின்னு செய்கிறாங்க. இன்னொங்க வந்து ஒரு சின்ன தகராறுல ஒரு சந்தர்ப்பத்தில் டக்குன்னு ஒரு அடி படிப்பாங்க.
ஆமாம்
அது கொலையா மாறிரும் வந்து.
ஆமாம், சடன் ப்ரொவகேஷன், சடன் ப்ரொவகேஷனில் ஆமாம் ஆமாம் அது திட்டமிட.
பண்ணிருவாங்க. பெரும்பான்மையானவர்கள் அப்படிதான் இருப்பாங்களா எப்படி?
ஆமாம், அதாவதுங்க ஒரு எண்பது விழுக்காடு வந்து திரும்பியும் மீண்டும் புனரமைக்கக்கூடிய பக்குவம் உடையவர்கள். மீதம் இருக்கக்கூடிய இருபது விழுக்காடு இருக்கிறவங்களுக்கு தான் கடுமையான உள்ளே அவர்களுக்கான ஒரு சரியான ப்ரோக்ராம் தான் நம்ம வடிவமைக்கணும். அது ஒரு முக்கியமான ஒன்று. இன்னொன்றும் கூடங்க, நம்ம சிறையை சார்ந்தது தான் மீண்டும் மறுவாழ்வு அப்படின்றது வந்து சிறையை சார்ந்த ஒன்று. இப்போ சிறை கட்டமைப்பில் நிறைய சீர்திருத்தம் கொண்டுட்டு வர்றாங்க. அதே மாதிரி புது புது ஐடியாஸ் எல்லாம் கொண்டு வருவாங்க. உளவியல் அடிப்படையில் அவங்கள சீர்திருத்துதல், அவர்களுக்கான பணிகளை கொடுத்து அவர்களை மீண்டும் வாழ்வாதாரத்தை பெருக்குவதற்கு உண்டான வாய்ப்பு கொடுக்குறது, இதெல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் வந்து இது ஃபாலோ அப்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இது வெளியே போனான்னா அவங்க எப்படி அந்த இந்த சமுதாயம் எதிர்கொள்ளுது அப்படின்னு கவனிப்பதற்கான கண்காணிப்பதற்காக ப்ரொபேஷன் விங்குன்னு ஒரு இது இருக்குதுங்க. இப்போ அந்த ப்ரொபேஷன் விங்குனோட மொத்த பணியாளர்கள் எண்ணிக்கை இப்போ குறைச்சிட்டாங்க. ஸோ அது என்ன காரணத்தால் குறைச்சாங்கன்னு தெரியல. ரிலீஸ் ஆனவங்களை திருப்பி நம்ம கண்காணிக்கணும், அவங்களோட இதை மெயின் ஸ்ட்ரீமுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு இதை வந்து இன்னும் கூட நம்ம கருத்தில் எடுத்துக்கொள்ளலன்னு தான் நினைக்கிறேன். என்னோட ஆய்வு அதில் தான் நான் பண்ணியிருக்கேன். பாரதியார் யூனிவர்சிட்டியில் வந்து சிறைவாசிகள், விடுதலையான சிறைவாசிகளை பற்றியான ஒரு ஆய்வு பண்ணியிருக்கேன். அந்த விடுதலையான சிறைவாசி ஏன் அதை எடுத்து ஆய்வு பண்ணேன்னா, ஒரு நான் பணியில் இருக்கும்போதே ஒரு சிறைவாசி விடுதலை பண்ணுறாங்க. பண்ணிட்டு ஒரு ஒரு வாரத்தில் மறுபடியும் அந்த சிறைவாசி லைஃப் லைஃப் டைம் கழிச்சு வருங்க. ஒரு ஆயுளை கழித்தவர் வெளியே போறாரு, அடுத்த வாரத்தில் உள்ளே வந்துட்டார். அவர் தனியாக கூப்பிட்டு போய் விசாரித்தேன். அவர் என்ன சொல்றாரு, எனக்கு யாருமே இல்லைங்க, வெளியே எனக்கு வேலை கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை, நான் என்ன செய்யட்டும், எனக்கு புகலிடம் அது ஒன்று தான், அதனால சின்ன ஒரு குற்றத்தை செஞ்சு நான் இப்போ உள்ளே வந்துட்டேன், நீங்கள் என்ன செய்ய சொல்கிறீங்க அப்படின்னாரு. அதாவது அப்போது நம்ம வந்து அந்த ஆஃப்டர் கேர் அப்படின்றது வந்து சரியாக ரீச் ஆகலைன்னு அர்த்தம். பாளையங்கோட்டையில் ஒரு சிறைவாசி வந்து விடுதலை ஆகிறாரு. விடுதலை ஆனால் அடுத்த மாதத்தில் உள்ளே வந்துடுறாரு. என்னன்னு கேட்டாச்சுன்னா, அவர் வந்து சரியாக நம்ம காவல்துறையோடு சரியான போக்கு காட்டாததுனால அவர் ஏதோ இது பண்ணியிருக்காரு, உள்ளே பிடிச்சி கொண்டு வந்து போட்டாங்க. அப்போ உள்ளே குடிச்சு பிடிச்சிட்டு வந்து போட்டுட்டாங்க. ஏன்னா த்ரீ மந்த்ஸுக்கு வந்து அவங்க எந்த ஒரு குற்றம் செய்யக்கூடாதுங்க. எதுங்க, சிறைவாசிகள் வந்து எந்த குற்றத்திலும் ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, விதிகளில் இருக்கிறது அவர்கள் மது அருந்தக்கூடாதுன்னு விதிகளில் இருக்கிறது. ஏன்னா குறிப்பிட்டு நான் அதை சொல்லணும். அந்த ஏன்னா மது அருந்ததில் அப்போ வந்து அந்த மேனுவல் இதில் அதை சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி எந்த தகராறு பெட்டி கேஸ்லேயும் எதுவும் வரக்கூடாது. ஸோ அப்படி உள்ளே வந்தாச்சு. என்னாச்சு, இவரோட ரிலீஸ் கொடுத்தாங்க பாருங்க, ஆஃப்டர் லைஃப் முடிச்சு அவருக்கு ரிலீஸ் ஒன்று கொடுப்பாங்க, ப்ரீமெச்சூர் ரிலீஸ். அந்த ப்ரீமெச்சூர் ரிலீஸ் கேன்சல் ஆகி போகும். ஸோ அதனால எப்பவுமே விடுதலையான சிறைவாசிகள் ரொம்பவுமே அதாவது கண்ணாடி பாத்திரம் போல ரொம்பவும் பக்குவமாக இருக்கணுங்க. அதே மாதிரி அதே மாதிரி இந்த விடுதலையான சிறைவாசிகளுக்கு வந்து ஒரு சப்போர்ட். ஏன்னா மீண்டும் அவங்க கிரைம் பண்ணிட்டு வந்துடக்கூடாது. அப்போ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அது இது பண்ணணும். அப்புறம் சுற்று அங்கே இருக்கக்கூடிய அந்த சமுதாயமும் கொஞ்சம் இது பார்க்கணும். ஏன்னா அவனை வெறுத்து ஒதுக்கக்கூடாது. ஏன்னா ஏன்னா மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்காரு, hate sin not the sinner. எப்படிங்க, நீங்கள் வந்து நீங்கள் அந்த பாவ செயலை குற்றச் செயலை நீ வெறுத்து ஒதுக்கு, ஆனால் அந்த குற்றம் செய்தானே அவன் அவனுக்குள்ள ஒரு மனிதம் இருக்கிறது, அதை மீட்டெடுக்க பாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மனிதனுக்கு முக்கியமான ஒன்று அன்பு காட்டுதல், அதுதான் முக்கியமுங்க. அப்புறம் அங்கீகரித்தல். நீங்க பார்த்தீங்கன்னா இதுல விஞ்ஞானபூர்வமாக அந்த மாஸ்லோஸ் பிரமிடுன்னு ஒரு இது சொல்லுவாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கு தே அடிப்படை தேவைன்றது உணவு, இருப்பிடம், பாதுகாப்பு, இது இது போக லவ்டு டு பி லவ்டு, அதாவது நேசிக்க தான் பிறர் தானே நேசிக்க, தான் பிறரை நேசிக்க, இந்த இது இருக்கணுங்க. அவங்க அவங்களெல்லாம் அதாவது என்ன சொல்லுவாங்க, அந்த தொடுதல், அதாவது டச் ஹங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அப்படி ஒருத்தர் தொட்டால நமக்கு ஒரு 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 சந்தோஷம், ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்படுது இல்லைங்களா? அந்த மாதிரி தானுங்க விடுதலையான சிறைவாசிகளை வந்து எல்லாருமே இந்த சமுதாயம் என்னன்னா என்ன சொல்லுவாங்க, இது ஒரு ஸ்டிக்மான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சிறைக்கு போய் வந்தவன் அப்படின்னு. அப்போ ஒதுக்க ஒதுக்க அவன் வந்து செக்லூட் ஆகி போயிடுவான். அது போனா எல்லா சிறைவாசிகளுக்கு முன்னால, அதாவது விடுதலை ஆவதற்கு முன்னால் இந்த இது வந்து நம்ம எல்லா சிறைகளிலும் செய்யணும். என்னன்னாங்க, ப்ரீ ரிலீஸ் கவுன்சிலிங், அதாவது விடுதலை ஆவதற்கு முன்னால் ஆன அவர்களுக்கான ஆற்றுப்படுத்துதல். எப்படின்னா, வெளியே போனால் இப்படி தப்பா இருக்கும், வெளியே காதுபடவை பேசுவான், நீ கோவப்படக்கூடாது. இப்போ வெளியே போய் உனக்கான நீ உன்னோட காலில் நிற்க உண்டான ஒரு வேலையை நீ தேடிக்கணும். இங்கே இருக்கும் போதே அந்த பயிற்சி பெற்ற ஒரு இதை வந்து நீ எங்கே இது பண்ணிக்கணும். அப்புறம் இந்த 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 சாஃப்ட் ஸ்கில்னு சொல்கிறோம் பாருங்க, சுய மேலாண்மை. அதற்கு நிறைய உள்ள சிறைக்குள்ள நிறைய இந்த மாதிரியான ப்ரோக்ராம் நிறைய இருக்குதுங்க. ஆற்று அதாவது தன்னை தானே ஆற்றிப்படுத்திக் கொள்ளுதல், தன்னை தன்னோட அந்த கோபங்களை இதையெல்லாம் வந்து கட்டுப்படுத்தி, இதுக்கெல்லாம் நிறைய உள்ள வந்து வாய்ப்புகள் இருக்குது. யோகா சென்டர் இதெல்லாம் இருக்குது. விடுதலை ஆன பிற்பாடு நான் வந்து ஒரு இரநூறு இவங்களை செலக்ட் பண்ணிட்டு அதில் வந்து குறிப்பிட்ட மிகவும் சிறப்பாக வெளியே போய் விடுதலையாகி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிறைவாசிகளை வந்து நான் பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு அவங்கள அழைச்சி அவங்களோட தற்கால அப்படி விடுதலைக்கு பின்னால் அவர்களுக்கு உண்டான வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து அவங்களையவே பேச சொன்னேன். பேச சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்காக ஒரு நினைவு பரிசு கொடுத்தேன். அந்த நினைவு பரிசு என்னன்னா, வஉசியனோட ஃபோட்டோ போட்ட ஒரு அருமையான ஒரு இது கொடுத்தேன். ஏன்னா கோவை மா மத்திய சிறைனாவே வஉசி பற்றி நினைக்காம இருக்கவே முடியாதுங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு சிறையில் வந்து. என்ன நாம் போகக்கூடிய இந்த சிறை பள்ளிக்கூடம் போகிறாங்க பாருங்க, அவங்க எல்லாம் முதல் பத்த புத்தகம் எடுத்து படிக்கிறது வஉசி பற்றி தான் படிக்க சொல்லுவேன். சிறைக்குள்ள ஒரு பள்ளி பள்ளிக்கூடம் இருக்குது, ஒவ்வொரு சிறையிலையும் பள்ளிக்கூடம் இருக்குது. இப்போ வந்து சிறை உள்ள வந்து பரீட்சை இதெல்லாம் நடத்துகிறாங்க. அதே மாதிரி கல்லூரி அளவுக்கு தொடர்கல்வி இது அவங்க போகலாம். அதில் வந்து சிறப்பாக செயல்பட்டவர் இருக்காங்க. அந்த மாதிரி சிறைவாசிகளையும் வந்து இந்த விடுதலையான சிறைவாசிகளை நம்ம எடுத்துட்டோம். தான் மட்டும் சிறப்பாக இருந்ததுன்னா மற்ற சிறைவாசிகளுக்கு வழிகாட்டினாங்க பாருங்க, அந்த மாதிரி சிறைவாசி. நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, இந்த விடுதலையான சிறைவாசிகளோட ஆய்வில் ஒரு சேலத்தில் ஒரு சிறைவாசியை பற்றி படித்து அவர் வந்து வெளியே வந்து கவுன்சிலர் ஆயிருக்காரு. ஆச்சரியமா இருக்குங்க. அதாவது ஒரு கொலை கொலை குற்றம் பண்ணவர் அந்த லைஃப் டைம் முடிச்சு வெளியே போய் கவுன்சிலராக இருக்கார். அவர் எல்லாம் கூப்பிட்டு அங்கே பாராட்டணும். அதே மாதிரி உள்ளே வந்து டெய்லரிங் கற்றுட்டு ஒருத்தர் வெளியே போயிட்டு ஒரு அஞ்சு ஃபேமிலிக்கு வந்து அவர் வாழ்வாதாரம் கொடுக்குறாருங்க. அப்புறம் ஒருத்தர் லா லாரி டிரைவராக இருந்தது, லாரி இப்போ ஓனர் லாரி வாங்கி அவரே ஓட்டுறாரு, மற்றவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாரு, வேலை வாய்ப்பு கொடுக்குறாரு. அதனால இந்த ஆஃப்டர் ரிலீஸ் அந்த இதை வந்து இன்னும் கூட நம்ம கொஞ்சம் நல்லா இது பண்ணணுங்க. அதற்கு முக்கியம் வந்து ப்ரொபேஷன் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய இதை வந்து இன்னமும் கூட பலப்படுத்தணும். இன்னும் நிறைய, அதாவது ஒவ்வொரு தாலா தாலுக்காவுக்கும் ஒரு ரெண்டு மூணு ப்ரொபேஷன் ஆஃபீஸர் போடணும். இந்த ப்ரொபேஷன் ஆஃபீஸரோட வேலை என்னவா இருக்கணும்னா, விடுதலையானவர்களை ம மட்டும் பார்க்கக்கூடாது. இவங்க என்ன பண்ணணும், கிரைம்னால என்னென்ன தீங்கு வருதுன்றது பள்ளி கல்லூரியில் போய் இவங்க வாரத்தில் ஏதாவது ஒரு கல்லூரியில் போய் பேசணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சாச்சுன்னா இது என்னன்னா ப்ரோ ஆக்டிவ் கிரிமினல். ஏன்னா கிரிமினல் கிரைம் வந்து it's a dynamic கான்செப்ட்னாங்க. நம்ம அந்த காலத்தில் இருந்த ஒரு குற்ற செயலுக்கும் இப்போ வந்து நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இந்த இந்த கால சூழலுக்கு ஏற்ப நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட அந்த மெத்தட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டையும் மாற்றிக்கணும். அப்புறம் அப்ரோச் ப்ரோ ஆக்டிவ் இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும். ப்ரிவென்டிவ் மெத்தட்ஸ் நம்ம கொண்டு வரணுங்க.
குறிப்பாக அந்த ஆயுள் தண்டனை கைதிகள் மாதிரி நீண்ட காலம் சிறையில் இருந்துட்டு வெளியே வந்தவங்க சமூகத்தோட திரும்ப பொருந்துறதுல நிறைய சவால்கள் இருக்கும். ஸோ என்ன மாதிரி சவால்கள் இருக்குது அவங்களுக்கு?
விடுதலையாகும் பட்சத்தில் இருக்கக்கூடிய சிறைவாசிகள் நான் என்ன சொல்லுவேன், உங்கள் ஊரில் உனக்கு உங்கள் குடும்பத்திற்கும் மற்றவர்களுக்கு எல்லாரும் நல்ல சுமூகமான இது இருந்தாச்சுன்னா நீ அதே ஊரில் நீ அங்கேயே போயிட்டு உன்னோட தொழிலை செய்ய. அப்படி இல்லாத பட்சத்தில் புது ஒரு இடத்த தேர்ந்தெடுத்துக்க. ஏன்னா புது இடத்துல போகும்போது உனக்கான அந்த ஒரு ஸ்டிக்மா வந்து நிச்சயமாக இருக்காது. அப்போது புது இடத்துல புதிதாக உனக்கு முடிந்த ஒரு தொழிலை செய்ய. அதாவது நம்ம நினைக்கிறோங்க, சிறைக்கு உள்ளே போகும்போது மிக மிகப்பெரிய மனத்தாக்கம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதற்கு மாறாக விடுதலையாகும் போதுதான் மிகப்பெரிய மனத்தாக்கம் இருக்கும். உள்ளே போயிட்டோம், ஐயோ உள்ளே இவ்வளவு இருந்தால் வந்துட்டோம், உள்ளே வந்துட்டோமே அப்படின்ற ஒரு பெரிய சங்கடம் இருக்கும். ஆனால் அந்த விடுதலை ஆகிறதுக்கு முன்னால் இருக்கு பாருங்க, வெளியே போய் என்ன பண்ண போகிறோம், மீண்டும் நம் தொழிலை மறுபடியும் கட்டமைக்க முடியுமா, நம்ம ஃபேமிலியை மறுபடியும் நம்ம காப்பாற்ற முடியுமா, எதிரிகளினோட இது வந்து நம்ம மறுபடியும் அந்த இந்த சுழலுக்குள் இழுத்து விடுமா, இப்படி ஆயிரக்கமான கேள்விகள் அவனுக்குள்ளே எழுந்துட்டே இருக்கும். அப்போ தான் முக்கியமாக அவனுக்கு வந்து ஒரு ஆற்றுப்படுத்துதல் கவுன்சிலிங் அவனுக்கு முக்கியமாக தேவை. அதாவது ப்ரீ ரிலீஸ் கவுன்சிலிங் அது முக்கியமாக தேவைங்க.
அது மாதிரி சார், ஒரு சிறை பணியில் வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு கட்டம் அப்படிங்கிறது அந்த தூக்கு தண்டனை கைதிகளை வந்து அந்த கடைசி நேரங்களில் சந்திக்கிறது தான் சார்.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இருந்த காலகட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு நீண்ட காலங்கிறப்ப நிறைய தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டிருக்கும் வந்து நீங்கள் அந்த காலகட்டங்களில் இருந்திருப்பீங்க. எப்படி இருந்தது அந்த சம்பவங்களை பகிர்ந்து?